அருணகிரிநாதர் சிதம்பரம் கோவிலுக்கு போறார். அங்க கனகசபை முன்னாடி நிற்கிறார். தீபாரணை ஆகுது. உள்ள பார்த்தா சிவபெருமான காண முருகன் தெரிகிறார். மறுபடியும் கண்ணை தொடச்சிட்டு மறுபடியும் பார்க்கிறார், முருகன் தான் தெரிகிறார். பார்த்த உடனே இவருடைய பரவசம் உணர்ச்சி நிலை பொங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு காட்டுறார், முருகன் தெரிகிறார், முருகன் தெரிகிறாருன்னு. அது அப்படியே பாடுகிறார். கனகசபை மேவு எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கான், கனக நிற வேதன் அபயமிட ஓத கர கமல ஜோதி பெருமாள் கான், வினவுமடியாரை மருவி விளையாடு விறகு ரசமோக பெருமாள் கான்னு அப்படியே பாடி முடிக்கிறார். சுத்தி இருந்தவங்க எல்லாம் கேட்டாங்க, எப்படிங்க முருகன் உங்களுக்கு தெரிஞ்சார், எப்படி முருகன் தெரிஞ்சாருன்னு. அதுக்கு அவர் சொன்னார், அதுதான் முன்னாடியே சொன்னனே, வினவுமடி யாரை மருவி விளையாடு விறகு ரச மோக பெருமாள் கான்னு. யார் முருகனை உள்ளுக்குள்ள தேடுறாங்களோ அவங்கள கட்டி பிடித்து விளையாடக்கூடிய காதல் மிக்க ஒரு தெய்வம் முருகப்பெருமான். முருகனை தேடுங்க, முருகன் உங்களை தேடி வருவார்னு இந்த அற்புதமான திருப்புகழ்ல நமக்காக சொல்லுகிறார். இந்த திருப்புகழை தினந்தோறும் பாடுங்க, முருகன் உங்களையும் தேடி வருவார்.